வேற எல்லாம் போய் போய் நம்ம மாவட்ட செயலாளர் வேற வழி இல்லை.
திரும்பி திரும்பி.
நீர் போடாம முடியாது.
மதிப்புக்குரிய தலைவர் அவர்கள், அரசியல் சாசனம் இயற்றப்பட்டு அமலுக்கு வந்த ஜனவரி இருபத்தி ஆறை குடியரசு தினம் அம்பேத்கர் தினமே என்கின்ற வகையில் நாம் பல ஆண்டுகளாக கடைபிடித்து வருகிறோம். அந்த குடியரசு தினத்தில் இன்றைக்கு அரசியல் சாசனத்தினுடைய முகப்பை குறிப்பிடப்பட்டுள்ள அந்த முகப்புரையை வாசித்து உறுதிமொழி ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்திருக்கிறார். இன்றைக்கு கன்னியாகுமரி மாவட்டத்தினுடைய மாநகர் மாவட்டம் மாவட்ட செயலாளர் அருமை சகோதரர் காலித் தலைமையில் இந்த உறுதிமொழி ஏற்பு நிகழ்வு நடைபெறுகிறது. அனைவரும் நான் வாசிக்க வாசிக்க அதை மறுபடியும் சொல்லி உறுதிமொழி ஏற்றுக்கொள்ள என்று என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மக்களாகிய நாம் இந்திய மக்களாகிய நாம் உறுதி கொண்டு உறுதி கொண்டு முறைப்படி தீர்மானித்து முறைப்படி தீர்மானித்து இந்தியாவை இந்தியாவை ஓர் இறையாண்மை இறையாண்மை சம சமூகத்துவ சமத்துவ சமய சார்பற்ற சமய சார்பற்ற ஜனநாயக குடியரசாக ஜனநாயக குடியரசாக கட்டமைத்திடவும் கட்டமைத்திடவும் மற்றும் மற்றும் இதன் எல்லா குடிமக்களுக்கும் இதன் எல்லா குடிமக்களுக்கும் சமூக சமூக பொருளாதார பொருளாதார மற்றும் அரசியல் நீதி மற்றும் அரசியல் நீதி எண்ணம் எண்ணம் கருத்து கருத்து பக்தி பக்தி நம்பிக்கை மற்றும் வழிபாடு நம்பிக்கை மற்றும் வழிபாடு தன் செயலுரிமை தன் செயலுரிமை படிநிலை படிநிலை மற்றும் வாய்ப்பு மற்றும் வாய்ப்பு சமத்துவம் சமத்துவம் ஆகியன உறுதி செய்திட ஆகியன உறுதி செய்திட மற்றும் தனிநபர் கண்ணியத்தையும் தனிநபர் கண்ணியத்தையும் தேசிய ஒற்றுமை தேசிய ஒற்றுமை.
மற்றும் ஒருமைப்பாட்டையும் உறுதிப்படுத்த அனைவரிடத்திலும் உடன் பிறப்புணர்வை ஊக்குவித்திட இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்பது நவம்பர் இருபத்தி ஆறாம் நாள் நம்முடைய அரசியல் நிர்ணய சபையில் உருவாக்கப்பட்ட இந்த அரசியல் அமைப்பு முறைமையை இதன்படி ஏற்று சட்டமாக்கி நமக்கு நாமே தருகிறோம். இந்த அரசியல் அமைப்பை சிதைத்திட முயலும் பாசிச மதவாத சக்திகளிடமிருந்து புரட்சியாளர் அம்பேத்கர் உருவாக்கி தந்த அரசியல் அமைப்பு, இந்த நாட்டினுடைய ஒற்றுமை, அனைத்து சமூகத்தினுடைய நல்லிணக்கம் நல்லிணக்கம் ஆகியவற்றை காத்திட இந்த நாளில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் அறிவித்தபடி நாங்கள் கன்னியாகுமரி மாவட்ட மாநகர் மாவட்டத்தினுடைய மாவட்ட செயலாளர் காலித் தலைமையில் இந்த உறுதிமொழியை வாசித்து உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம், உறுதி ஏற்கிறோம். பொறுப்பு செயலாளர் அருமை சகோதரர் ஞானசேகர், தெற்கு மண்டல பகுதி செயலாளர் அருமை சகோதரர் சதீஷ் பாபு, தெற்கு மண்டல பகுதி துணை செயலாளர் அருமை சகோதரர் ராஜன், ஊடக பொறுப்பாளர்கள் அருமை சகோதரர்கள் பாவலர் ரியாஸ், யுவன் ராஜன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவையினுடைய மாவட்ட செயலாளர் அன்பு சகோதரர் முஜிபி முஜிப் ரஹ்மான், தொழிலாளர் விடுதலை முன்னணியுடைய மாவட்ட செயலாளர் பொன்ராஜ், மகளிர் விடுதலை இயக்கத்தினுடைய மாவட்ட துணை செயலாளர் அன்பு சகோதரி செல்வி.
ரஜ்மான் அண்ணன் அவர்களுக்கும், அண்ணன் யுவன் ராஜா அண்ணன் அவர்களுக்கும், சொர்ணப்பன் அண்ணன் அவர்களுக்கும்,
இந்தம்மா கருப்பு ரெஜி.
கருப்புரஜி அவர்களுக்கும், செல்வராஜ் அண்ணன் அவர்களுக்கும், சதீஷ் அவர்களுக்கும், பாவலர் ரியாஸ் அவர்களுக்கும், பொன்ராஜ் அண்ணன் அவர்களுக்கும், வசந்தகுமார் அவர்களுக்கும், கூட்டத்திற்கு வருகை தந்த அனைவருக்கும் வருக வருக.
கருப்பு ரெஜின்றீங்க, சிவப்பா இருக்காரு.